வந்து சுனாமி குடியிருப்புல இருந்து வந்திருக்கோம். எங்களுக்கு மொதல் அடிப்படை வசதியே கிடையாது. அடிப்படை வசதி நாலு வசதி இருக்கு. வாழ்வதற்கான உரிமை, வளர்வதற்கான உரிமை, பாதுகாப்பதற்கான உரிமை, பங்கேற்பதற்கான உரிமை. இந்த நாலு வசதியுமே எங்களுக்கு கிடையாது. மொத நாங்க இருக்கிற வீடே எங்களுக்கு ஒரு ரூம், ஒரே ஒரு ரூம். நாங்க அந்த ஒரு ரூம்ல எப்படி எங்க குழந்தைங்களோட இருப்போம்? ஒரு மாமியாரு மாமனாரு குழந்தைங்களோட குடும்பமா இருக்காங்க. அந்த குடும்பத்துக்கு ஒரு வீடு போதுமா? ஒரு ரூம் போதுமா? இருக்கிற எங்களுக்கு வாழ்ற போது அந்த வசதியே கிடையாது. அடுத்தது தண்ணி. தண்ணி இப்ப வந்து நாங்க பத்து வருஷமா தண்ணி தண்ணி கேட்டுட்டு இருக்கோம். ஆனா இந்த Arappor Iyakkam வந்ததுல இருந்துதான் எங்களுக்கு இப்ப கடந்த அவங்க எப்ப இங்க சுனாமி குடியிருப்புக்கும் எழில் நகருக்கும் வந்தாங்களோ எங்களுக்கு அப்பத்துல இருந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தண்ணி கிடைச்சிருக்கு. ஆனா அந்த தண்ணி கூட எங்களுக்கு டேங்க்ல இருக்கிறது இல்ல. டேங்கை விட்டு வெளியே தான் இருக்கு. டேங்க் சரி கிடையாது. டேங்கை விட்டு தண்ணி எல்லாமே பாத்தீங்கன்னா எல்லா தண்ணியும் கீழே தான் இருக்கும். ஆனா எங்களுக்கு பெருமையா இருந்துச்சு, ஆஹா தண்ணி ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வருது. அந்த தண்ணியை நாங்க ரொம்ப சந்தோஷமா பரவாயில்ல அந்த ஒரு நாள் வந்து இருக்கிறதுனால அங்க தண்ணி யூஸ் பண்ணிக்குவோம். ஆனா இந்த பிரச்சனை அந்த தண்ணி மூணு நாளைக்கு நாலு நாளைக்கு ஒரு முறை வரும்போது அந்த டேங்க்ல தண்ணி நிக்காது. அப்ப எங்களுக்கு எப்படி இருக்கும் சொல்லுங்க? அந்த தண்ணியை வந்து நாங்க அந்த நாலு நாளைக்கு ஒரு முறை வந்து அந்த நாங்க எங்களுக்கு சேஃப்டியா ஒரு ட்ரம் இருந்தா மட்டும்தான் அது சேஃப்டியா இருக்கும். மத்த டைம் அந்த தண்ணி எங்களுக்கு கிடைக்காது. குழந்தைங்க பள்ளிக்கூடத்துக்கு இங்க இருந்து பதினஞ்சு கிலோமீட்டர் தூரம் போறாங்க ஸ்கூலுக்கு. ஆனா எங்க வீட்டு பகுதியில நாங்க இருந்தோம்னா பட்டினப்பாக்கம் ஏரியால நாங்க இருந்தோம். குழந்தைங்க காலையில எட்டு மணிக்கு ரிலாக்ஸா ஏஞ்சுதான் போவாங்க. ஆனா இந்த ஏரியாவுக்கு வந்த புதுசுல எங்க பிள்ளைங்களுக்கு பஸ் வசதி கிடையாது. இப்பதான் அரசாங்கம் வந்து ஒரு ஒரு வருஷமா வந்து பள்ளி கவர்மெண்ட்டுக்கு பள்ளிக்கூடத்துக்கு பஸ் விட்டுருக்காங்க. ஆனா அந்த குழந்தைங்க அந்த பஸ்ல போறது கூட காலையில அஞ்சு மணிக்கு எழுந்துக்கணும். ஈவினிங்ல அந்த குழந்தைங்க ஆஹ் ஸ்பெஷல் கிளாஸ் போனாங்கன்னா அவங்க ஏழு எட்டு மணிக்கு வராங்க. அப்ப அவங்களுக்கு கவர்மெண்ட் பஸ் வராது, இப்ப வேலி பஸ்ல தான் வரணும். அந்த குழந்தைங்க நிக்கிறத பாத்துட்டு பஸ் நிறுத்தாம வேகமா போய் கொஞ்சம் தூரம் போய் நிறுத்துவான். வயசானவங்க ஏறுவாங்க. பஸ் நாங்க அந்த டிப்போல போய் ஏற போனா என்ன பண்ணுவாங்கன்னா போர்டை வந்து போடாம வெளியே bus repair, deluxe bus, bus ரிப்பேர்மா அப்படின்னு சொல்லிட்டு மெயின்ல போயிட்டு போர்டு போட்டு போறது. அப்ப நாங்க இவ்வளவு வசதி இல்லாம நாங்க எப்படி இருக்கு? டிராப் அவுட் பசங்க இருக்காங்க. எழில் நகர் சுனாமி இருக்குது மட்டும் பகுதியில வந்து ஐநூத்தி ஐம்பத்தி ஆறு பிள்ளைங்க டிராப் அவுட் பிள்ளைங்க. அப்ப அவ்வளவு பிள்ளைங்களை நாங்க எப்படி படிக்க வைக்கிறது? பேரண்ட்ஸ் வந்து எல்லாருமே வந்து எல்லா பகுதியிலும் ஆண்களும் பெண்களும் வேலைக்கு போவாங்க. ஆனா எங்க பகுதியில பெண்கள் மட்டும்தான் வேலைக்கு போவாங்க.
போயிட்டு வர்றது அவங்களுக்கு பஸ் வசதி கிடையாது, சரியான வாழ்வாதாரம் கிடையாது. அப்ப குழந்தைங்களை நாங்க எப்படி படிக்க வைக்கிறது? பிள்ளைங்க படிக்கிறதுக்கு பெட்ரோலுக்கு நாங்க போய் கேள்வி கேட்போம். அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, அம்மா நாங்க உழைக்கிறத பாப்போமா, குழந்தைங்க ஸ்கூல் போறத பாப்போமா? குழந்தைங்க காலையில ஏழு மணிக்கு பஸ்ல அனுப்பணும், அதனால அவங்க கிளம்பிடுவாங்கன்ட்டு அவங்க போயிடுவாங்க. ஆனா பிள்ளைங்க ஊரை சுத்திட்டு வருவாங்க. அப்ப இவ்வளவு அடிப்படை வசதிகள் இல்லாத இடத்துல நாங்க எப்படி வாழ முடியும்? இது இல்லாம திருட்டு, என் வீட்லயே திருட்டு, முப்பதாயிரம் பணம், அஞ்சு லட்சம், அஞ்சு நகை, அஞ்சு சவர நகை. இப்ப ஒரு மாசம் ஆகுது. இத போய் தட்டி கேட்க போனா என் வீட்டுக்கார கூப்பிட்டு அவங்க கேக்குறாங்க, நீ ஏன் திருடி இருப்பியா, உன்னை அடிச்சு கேட்டா சொல்லுவியா? அப்ப இவ்வளவு பாதுகாப்பு எங்களுக்கு இல்லாத இடத்துல நாங்க எப்படி வாழ முடியும், எப்படி இருக்க முடியும்? இதெல்லாம் அரசாங்கத்துக்கு எப்படி தெரியுது? இந்த வாய்ப்பை கொடுத்திருக்காங்க. இந்த இந்த ஒரு விஷயத்த நாங்க வெளியே சொல்றதுக்கு நாங்க எவ்வளவு பாடுபட்டோம். எங்களுக்கு யார் சொல்லுவாங்க, யார் கேட்பாங்க? கேளு சென்னை கேளு, கேட்கணும். அப்ப நம்ம இந்த இடத்துக்கு போய் ஆகணும். நாங்க அஞ்சு பேர் மட்டும்தான் அந்த சுனாமில இருந்து வந்திருக்கோம்னா நாங்க அஞ்சு பேரும் ரெண்டாயிரம் பேருக்கு சமம். ஏன்னா எங்க மக்களுக்காக நாங்க போராட வந்திருக்கோம். நாங்க இவ்வளவு நாள் தண்ணி இல்லாத கஷ்டத்துக்கு எங்களுக்கு இந்த உதவி பண்ணதுக்கு அவங்களுக்கு நாங்க இந்த உதவியை வந்து எங்களுக்கு அவங்க நன்றி சொல்றாங்க. ஆனா அவங்களுக்கு தான் நாங்க ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து ரொம்ப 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 நன்றி சொல்லணும்.
இப்ப இவ்வளவு நேரம் சொன்ன விஷயங்கள் எல்லாமே அனைத்தும் உண்மை. அதே பிரச்சனை தான் சுனாமிலையும் இருக்கு. இன்னொரு விஷயம் என்னன்னா, உங்களுக்கு என்ன பிரச்சனைன்றதை விட என்ன பிரச்சனை இல்லைன்னு கேட்டா யோசிக்கணும். ஏன்னு கேட்டாக்கா எங்களோட வாழ்வாதாரமே பிரச்சனை தான். தினம் வாழறதே பெரிய பிரச்சனை, படிக்கிறது பிரச்சனை, வேலைக்கு போறது பிரச்சனை, சாப்பிடுறது பிரச்சனை, எல்லா வகையிலயும் பிரச்சனை. நம்மளோட அடிப்படை தேவைகள் எதுவுமே இல்லாதனால எங்களுக்கு பேசுறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா ஏதாவது ஒரு சௌகரியத்துல நாங்க இருந்தோம்னா நாங்க மார்த்தட்டிக்கலாம். ஆமா, எங்களை கொண்டு போய் ஷிஃப்ட் பண்ணி அந்த இடத்துல போட்டாங்க, நாங்க ரொம்ப நல்லா இருக்கோம்னு. இதுல ஹண்ட்ரட் பர்சன்ட்ல ஒரு பர்சன்ட் கூட வாய்ப்பே இல்லை, சொல்றதுக்கான வாய்ப்பே இல்லை. அதனால நான் இந்த இடத்துல ரொம்ப வெக்கப்படுறேன். மற்றபடி
இன்ஃபேக்ட் நாங்க சுனாமி நகர் போயிருந்தோம். போகும்போது அன்னைக்கு போற அன்னைக்கு அவங்களோட கம்ப்ளைண்ட் என்னன்னா, அன்னைக்கு வந்து ஒரு போன் காணாம போயிடுச்சு, முன்னாள் நாள் ரெண்டு பர்னரை தூக்கிட்டு போயிட்டாங்க அப்படிங்கிற ஒரு கம்ப்ளைண்ட் தான் சொல்லும். அதுல இருந்து அதே மாதிரி இதுக்கு முன்னாடி தண்ணீர் பிரச்சனை மற்ற இடங்கள் இல்லாம அது ரெண்டு நாள் ஒரு மூணு நாளுக்கு ஒரு முறை, இவங்க வந்து நாலு நாளுக்கு ஒரு முறை தான் விட்டுட்டு இருந்தாங்க முன்னாடி. இப்பதான் ரெண்டு நாள்.
ஏதாவது ஒரு நல்ல விஷயம் இருந்ததுன்னா, ஆமா அங்க போயிட்டு இந்த ஒரு விஷயத்துக்காக நாங்க ரொம்ப நல்லா இருக்கோம்னு சொல்லலாம். அங்க எங்களுக்கு எந்த விஷயமும் நல்ல விஷயமே கிடையாது. அதனால மறுபடியும் சொல்றேன், பிள்ளைங்களோட படிப்போ, ஆஹ் சாமானிய மக்களோட தேவைகளோ, வேலையோ, பஸ்
நீங்க படிப்புன்னா சொல்லுங்கம்மா, இப்ப ஸ்கூல்னா அதுல என்ன மாதிரியான பிரச்சனைகள் இருக்கு?
ஸ்கூல்னா நாங்க ஆஹ் பத்து வருஷத்துக்கு முன்னாடி இருந்த இடத்துல பக்கத்துல பக்கத்துல எல்லாமே இருந்தது, எல்லாம் குவாலிட்டியா கிடைச்சது. சாப்பிடுற பொருள்ல இருந்து, ஸ்கூல்ல இருந்து, ஸ்கூலோட நேம்ல இருந்து, அரசு ஸ்கூலா இருந்தா கூட எங்களுக்கு குவாலிட்டியா கிடைச்சது. இங்க வந்து ஸ்கூல் இல்ல, ஸ்கூல் இருந்தா டீச்சர்ஸ் இல்ல, டீச்சர்ஸ் இருந்தா பாத்ரூம் இல்ல, பாத்ரூம் இருந்தா சாப்பாடு இல்ல, சாப்பாடு இருந்தா குவாலிட்டியா இல்ல. புழு பூத்த அரிசிலையோ தரமற்ற பொருள்லையும் செய்யறதுனால, அதாவது ஒரு சின்ன பால்வாடிக்குள்ள நுழைஞ்சாலே ஏகப்பட்ட ஸ்மெல் அங்க. ஏன்னா சுத்தம் கிடையாது. எந்த பாத்ரூம்ல இருந்து சமைக்கிற இடத்துல இருந்து அந்த புழங்குற இடம் இடம் வரைக்கும் சின்ன குழந்தைங்க ஒரு ஒரு வயசா ரெண்டு வயசா பால்வாடிக்கு போகுதுன்னா அது உட்கார்ற இடமாவது சுத்தமா இருக்கணும். அதுவும் கிடையாது. ஒரே முட்டை கவுச்சி ஸ்மெல்லு. முட்டை கொண்டு வந்து போடுவாங்க, எந்த பக்கம் விற்பனை ஆகுதுன்னு தெரியாது. அரிசி கொண்டு வந்து வைப்பாங்க, எந்த பக்கம் போகுதுன்னே தெரியாது. அந்த சமைச்ச சாப்பாடை நம்ம பிள்ளை சாப்பிடுதேன்னு கொஞ்சம் எடுத்து வாயில வச்சா வாயில வைக்க சகிக்காது. அப்படி இருக்கிற சாப்பாடை குழந்தைங்களுக்கு கொடுத்து அதை கஷ்டப்படுறத படுத்துறதை விட நம்ம பால்வாடிக்கு அனுப்பாமே இருக்கலாம். ஐந்தில் விளையாதது ஐம்பதில் விளையாது. பால்வாடிக்கு ஒழுங்கா போனாதான் நம்ம மற்ற ஸ்கூலுக்கு ஒழுங்கா போகும். படிக்கணுன்ற ஆர்வமே இல்லை, பஸ் இல்ல. ஒரு குழந்தை காலையில ஆறரை மணிக்கு அந்த பஸ்ஸுக்காக ஸ்கூல் பஸ்ஸுக்காக போகுது. டைம் ஆயிடுச்சுன்னா அன்னைக்கு அந்த ஸ்கூல் அந்த குழந்தை லீவு, பஸ் வராது. அறுபத்தஞ்சு பஸ் இருக்கிற இடத்துல முப்பது பஸ் கூட சரியில்லை. ஸ்கூலுக்காக நாங்க பஸ் விடுறோம்னு மார் தட்டிக்குவாங்க. ஆனா அந்த பஸ் டைமிங்கோட வரும், டைமிங்கோட போயிடும்.
இப்ப நீங்க பெ- பெரும்பாலும் பசங்களை வந்து அங்க லோக்கல் ஸ்கூலுக்கு அனுப்புறது இல்ல, அங்கேயும் சாந்தோம்க்கு தான் அனுப்புறீங்க.
ஆமா, கம்பல்சரி தரமான ஸ்கூல் கிடையாது.
ஏன் ஏன் அப்படி அனுப்புறீங்க? அதுக்கு
இங்க இருக்கிற ஸ்கூல் என்ன தரமா இருக்கு? என்ன ஒரு பொருள் தரமா இருக்கா? இல்ல குடுக்குற ப்ரொவைட் பண்றது தரமா இருக்கா? ஸ்கூல் சரியா இருக்கா? பாத்ரூம் சரியா இருக்கா? ஒரு குழந்தை காலையில போன குழந்தை சாயந்தரம் வரைக்கும் அடக்கியே வச்சுன்னு இருக்கணும்னா எப்படி? ஏன்னா பாத்ரூம்ல தண்ணி வராது. தண்ணி வருதா? சுத்தம் கிடையாது. சுத்தம் பண்றதுக்கு ஆட்கள் கிடையாது. இந்த மாதிரி ஒரு ஒரு பிரச்சனையை அடுக்கிக்கிட்டே போனா இன்னைக்கு ஒரு நாள் பத்தாது. வேலை விஷயம் அந்த மாதிரிதான். இவங்க எல்லாம் எப்படி சொன்னாங்களோ, ஐடி கம்பெனிக்கு அங்க இருக்கிற பீப்புள்ஸ் எல்லாம் வாஷ்ரூம் யூஸ் பண்ண கழுவுறதுக்கு தான் லாய்க்கு, பெருக்கி துடைக்க தான் லாய்க்குன்னு சொன்னாங்களோ, அது அத்தனையுமே உண்மை. நான் புதுசா எதுவும் சொல்ல போறது இல்ல. இங்க கோரிக்கை வச்ச அத்தனையுமே உண்மைன்றதுனால மறுபடியும் மறுபடியும் சொல்லி நான் டைம் வேஸ்ட் பண்ணல. ஆனா நாங்க இருக்கிற பகுதியில உடஞ்சி விழுறதுல இருந்து, ஷாக் அடிக்கல இருந்து, மெயினான கேபிள் இல்லாததுல இருந்து நாலு நாளைக்கு ஒரு வாட்டி தண்ணின்னு சொல்லுவாங்க. ஆனா காசு கொடுத்தா மட்டும்தான் தண்ணி போடுவாங்க. அது கூட அவர் போதையாயிட்டாருன்னா தண்ணி போட்டுருவாரு, ஆஃப் பண்ண மறந்துடுவாரு. அந்த ஆஃப் பண்ண மறந்த தண்ணி ஃபுல்லா ஏரியில தான் போகும். தண்ணி இல்லைங்க தண்ணி போடுங்கன்னா பிரச்சனை பண்ணுவாங்க. ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை தண்ணி போடுறதுக்கு யோசிப்பாங்க. கேட்டா தண்ணி இல்லைன்னுவாங்க. அத்தனை தண்ணியும் சாக்கடையில கலக்குது. நானே நிறைய டைம் Arappor டீம் கிட்ட நான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன், இந்த மாதிரிலாம் பண்றாங்க, யாருமே கேட்க மாட்டேன்றாங்க, யாருமே ஃபாலோ அப்ல இல்ல, யாருமே வேலைக்கு இல்ல, வெண்டர் கூட என்ன ப்ராப்பரா ப்ராப்பரா வேலை செய்யறாங்க, ஒரு வெண்டரும் ப்ராப்பரா வேலை செய்ய மாட்டாங்க. காசு கொடுத்தா மட்டுமே எல்லா வேலையும், அன்னைய வாழ்க்கையே காசு கொடுத்தா மட்டும்தான் நடக்குது. யாரு ஒழுங்கா இருக்காங்க? கான்ட்ராக்டர் ஒழுங்கா இருக்காங்களா? அரசு அதிகாரிகள் ஒழுங்கா இருக்காங்களா? அங்க குடுத்தனம் பண்றவங்க ஒழுங்கா இருக்காங்களா? இதெல்லாம் எடுத்து நடத்துறேன்னு சொல்றவங்க ஒழுங்கா இருக்காங்களா? யாருமே ஒழுங்கா ஒழுங்கே கிடையாது. நம்ம வேலையை நம்ம பாத்துக்கணும்ன்ற மாதிரி காலையில அஞ்சு மணிக்கு கிளம்பி ஆறு மணிக்கு ரெடி ஆகி பஸ் பிடிச்சி வெளியில போயிட்டு வேலை செஞ்சுட்டு வந்தாதான் அன்னைய சாப்பாடு நமக்கு. குழந்தைங்களாம் இந்த மாதிரிதான் கஷ்டப்படுறாங்க. காலேஜ் ஸ்டூடெண்ட் இந்த மாதிரிதான் கஷ்டப்படுறாங்க. ஒரு குழந்தை நல்லா படிக்கிறான், அவனுக்கு ஸ்கூலுக்கோ காலேஜுக்கோ போறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா பஸ் வசதி இல்ல, பஸ்ஸுக்கு காசு இல்ல. ஏதோ ஒரு பஸ் அடிச்சு புடிச்சுன்னு போய் சேர்ந்துடுறான். அந்த போன டயர்ட்ல அவன் படிப்பானா வேலை செய்வானா?
கிடைக்கிறத சாப்பிட்டு படுத்துருவான். போதைப் பொருளா இருந்தாலும் சரி, சாப்பாடா இருந்தாலும் சரி, எதுவுமே சரி வர கிடைக்கிறது கிடையாது. ஒழுங்கா கிடைக்கிறதே கிடைக்கிறது கிடைச்சாலே அங்க இருக்கிற மக்கள் ஏதோ ஒரு பலன் மூலமா யூஸ் பண்ணிப்பாங்க. ஆனா அது எதுவுமே கிடைக்கிறது கிடையாது. எல்லாமே கஷ்டம் ஜீவனம் தான்.
நண்பர்களே, இந்த மாதிரியான பிரச்சனை அவங்க சொல்றது சுனாமி நகரா இருக்கட்டும், எழில் நகராக இருக்கட்டும், ஒரே விதமான பிரச்சனை பத்தாண்டு.
ஓட்டு பிரச்சனை வேற. ஆமா,
இங்க காலையில நாங்க அன்னைக்கு ஒரு எட்டு மணிக்கு போறோம், நைட்டு ஒரு ஏழு எட்டு மணிக்கு பசங்க வந்து வந்துட்டு இருக்காங்க ஸ்கூல்ல இருந்து. எங்க ஏழு எட்டு மணிக்கு வராங்க அப்படின்னா நாள் பூரா காலையில ஆறரை மணிக்கு அவங்க கிளம்பி சாந்தோம்ல ஸ்கூலுக்கு வந்துட்டு திரும்ப ரிட்டர்ன் வரதுக்கு நைட்டு எட்டு மணி.
ஆ ஆகும், கண்டிப்பா ஆகும்,
ஸ்பெஷல் கிளாஸ் வந்தா நைட் எட்டு மணி ஆகுது.
கண்டிப்பா ஆகும்.
அப்போ யோசிச்சு பாருங்க, அவங்க எப்போ ஹோம்ஒர்க் பண்ண முடியும், படிக்க முடியும், என்ன எதுக்கான நேரம் இருக்க முடியும்? அப்போ அந்த பள்ளிகளுடைய ஆமா சோ தொடர்ந்து இவங்களுடைய பிரச்சனைகளை அரசுடைய காதுகளுக்கு நம்ம எடுத்துட்டு போவோம்.
டயர்டாயி சாப்பிடாம தூங்கிடுவாங்க.
கூட்டு முயற்சியா நம்ம தொடர்ந்து செஞ்சுட்டே இருப்போமா. ரொம்ப ரொம்ப நன்றி இங்க இங்க வந்து உங்களுடைய விஷயங்களை சொன்னது.
நன்றி சார், நன்றி நன்றி.